அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025 சனி பயிற்சி ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்பில் இருந்து விடுபட நீங்கள் சனீஸ்வரருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஜோதிட சாஸ்திரத்தில் சனி நீதிபதி என்று சொல்லப்படுவதுண்டு. உயிரினங்களுக்கும் அவர்களின் நல்ல மற்றும் கெட்ட செயல்களின் பலனை சனீஸ்வரர் தரக்கூடியவராக இருக்கார். 2025ஆம் ஆண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு சனியின் நிலை கலவையான பலன்களை தரும். அதாவது சனியால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே வேளையில் சில சாதகமற்ற சூழ்நிலைகளும் ஏற்படலாம். இந்த 2025ஆம் ஆண்டு சனி கிரகம் ரிஷபராசியில் எவ்வாறு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். 2025ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் சனி உங்களுடைய ராசியில் 10வது இடத்துல இருக்காரு. சனியில் இந்த நிலை உங்களுக்கு சிரமத்தை தரும். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு பெரிய பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ளலாம். மாணவர்களுக்கு இந்த நேரம் சரியாக இருக்காது. கடின உழைப்புக்கு முழு பலன் கிடைக்காததால் ஏமாற்றம் ஏற்படும். ஏதேனும் மன உளைச்சல் உங்களை மிகவும் தொந்தரவு செய்யக்கூடியதாக இருக்கு. மார்ச் 29 அன்று சனி மீனராசிக்கு நுழையும் போது ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல நேரம் தொடங்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு பண ஆதாயம் கிடைக்கும். முன்பு செய்த முதலீடுகளால் இந்த நேரத்தில் லாபம் கிடைக்கலாம். நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த பணம் இந்த நேரத்தில் கிடைக்கலாம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கலாம். நண்பர்களுடன் சுற்றுலா செல்லலாம். உங்களுடைய தொழில் தொடர்பான நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கலாம். அசையும் மற்றும் அசையா சொத்துக்களில் அதிகரிப்பு ஏற்படக்கூடியதாக இருக்கு. ஏதேனும் நீதிமன்ற வழக்கு நடந்து கொண்டிருந்தால் அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஜூலை 13 முதல் நவம்பர் 28 வரை வக்ர நிவர்த்தியாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரம் ரிஷபராசிக்காரர்களுக்கு கலவையான பலன்கள் தரும். வேலையில் சில புதிய சவால்கள் வரலாம். இருப்பினும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் இந்த பிரச்சனைகளை நீங்கள் எளிதாக தீர்வு காண்பீங்க. சகோதரர்களுக்கிடையே சொத்து தொடர்பான பிரச்சனை, யாரையோ ஒருவரின் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. நேர்மையான செய்திகள் உங்களுக்கு வேலைகளுக்கு முழு பலனை இந்த நேரத்தில் கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. சனியின் தீய விளைவுகளில் இருந்து விடுபட 7 வகையான தானியங்கள் மற்றும் பருப்புகளை கலந்த பறவைகளுக்கு நீங்கள் மொட்டை மாடியில் வைக்க வேண்டியது நல்லது. அது மட்டும் இல்லாமல் சனீஸ்வரர் சிலைக்கு எள் எண்ணெயால் அபிஷேகம் செய்ய வேண்டும். எறும்புகளுக்கு சர்க்கரை கலந்த மாவை அந்த மரத்துக்கு அடியில் நீங்கள் வைப்பதும் ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம்.
அடுத்து வரக்கூடிய நாட்களில் ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். வருமானம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். சிலருக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகலாம். வீடு கட்டுவதற்கு வங்கி கடன் கிடைக்கும். திருமண முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். வாழ்க்கை துணையால் நன்மைகள் உண்டாகலாம். சிலருக்கு குடும்பத்தாருடன் குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேறும் வாய்ப்பு உண்டு. அலுவலகத்தில் உங்களுடைய வேலைகளில் மற்றவர்களுடன் பேசுவதில் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியது நல்லது. தங்களை அறியாமல் தவறுகள் ஏற்படக்கூடும் என்பதால் பணியில் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. வியாபாரத்தில் எதிர்பார்க்கும் அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும் என்று சொல்வதற்கில்லை. கடையை விரிவுபடுத்தும் முயற்சிகள் இந்த வாரத்தில் நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு விருந்தினர்களுடைய வருகையால் பணி சுமை அதிகரிக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக பணியில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக, சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சூரிய பகவான் 8, 9ஆம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய தொழிலை நீங்கள் படிப்படியாக முன்னேற்றம் காண்பிப்பீங்க. எதிர்பாராத பணவரவு ஏற்படும். பழைய கடன்களை நீங்கள் அடைப்பீங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சி அரசு ஊழியர்களுக்கு சாதகமான ஒரு நிலையை ஏற்படுத்தும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். செவ்வாய் 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. கோபத்தோடு எழுந்தால் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். எனவே நீங்கள் அமைதியாக இருப்பது நல்லது. புதன் 8ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. பேசி வைத்த திருமண காரியங்கள் தள்ளி போகலாம். ஒருவருக்கொருவர் மனம் விரும்பிய இளம் வயதினர் ஈகோ பிரச்சனையால் பிரிந்து போகும் நிலை வரலாம். குரு 1ஆம் இடத்துல இருக்காரு. வியாபாரத்தில் வெற்றி காண்பிப்பீங்க. தனியார் துறை ஊழியர்கள் மன நிறைவான சம்பளம் பெறுவாங்க. சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்காரு. வெளிநாட்டு பயணம் சில இடர்பாடுகளுக்கு இடையே நிறைவேறும். சனி 10ஆம் இடத்துல இருக்காரு. தந்தையார் தொழிலுக்கு பண உதவி செய்வாங்க. ராகு 11ஆம் இடத்துல இருக்காரு. தெய்வ திருப்பணியில ஈடுபடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரிஷபராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பான ஒரு நாட்களாக, சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. திட்டமிட்டு நீங்க செயல்படுத்தினால் உங்களுடைய மனதை நினைத்தபடி உங்களுடைய காரியங்களில் வெற்றி கிடைக்கும். சமுதாயத்தில் உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து உயரக்கூடியதாக இருக்குது. தொழில்துறையில், வியாபாரத்தில் நீண்ட நாட்களாக திட்டமிட்ட விஷயங்களை நீங்கள் கவனமாக செய்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. உத்தியோகத்தில் பணி சுமை பணியிடத்தில் புதிய ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டு நீங்கள் செயல்பட வேணும். பள்ளி கல்லூரி மாணவர்கள் நண்பர்களோடு புதிய ஊர்களுக்கு உற்சாகமாக செல்வாங்க. உடல் நலத்தை பொறுத்தவரை அடிவயிற்றில் வலி, வாந்தி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருந்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக, சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சுக்கிரன் இரண்டாம் இடத்துல இருக்காரு. கலைத்துறையில் மிக சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பெறுவீங்க. சனி இரண்டாம் இடத்துல இருக்காரு. கட்டுமான துறை தொழிலாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. ராகு மூன்றாம் இடத்துல இருக்காரு. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் மூலம் நல்ல ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மகர ராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நட்சத்திரங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. வீட்டு பூஜை அறையில் பிரம்ம முகூர்த்த வேளையில தீபம் ஏற்றி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மகர ராசியில பிறந்தவர்களுக்கு தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உடல்நலத்தில் நீங்கள் கவனமாக இருப்பதும் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. நட்சத்திர பலன்கள் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மகர ராசியில் உத்திராடம் 2 3 4 பாதங்கள், திருவோணம் 1 2 3 4 பாதங்கள், அவிட்டம் 1 2 பாதங்களாக இருக்கு. உத்திராடம் 2 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் நீங்கள் சம்பாதிக்கும் திறன் மேம்படும். கடினமான வேலைகளையும் தன்னம்பிக்கை காரணமாக நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. அரசு வேலைக்கு மனு செய்தவர்களுக்கு அதற்கான ஒரு அனுகூலமான செய்தி வரும். வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படலாம். ஓய்வெடுக்கும் விதமாக நமக்கு எல்லா நாட்களுமே ஞாயிறாக இருப்பதில்லை. அதே போல் இன்பமும் துன்பமும் கலந்துதான் வாழ்க்கை. இந்த வாரம் உங்களுடைய செலவுகள் அதிகமாவதன் காரணமாக பணமுடை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நேர்மையும் கடின உழைப்பும் மட்டும் நல்ல ஒரு ஊதியத்தை அளிக்கும். வாழ்க்கையில் நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் வெற்றியின் மகிழ்ச்சியை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பல திசைகளில் இருந்து பண வரவு ஏற்படலாம். தங்கள் வாக்கு வன்மை மற்றும் சிறந்த பொதுசன தொடர்பு காரணமாக உபரி வருமானம் கிடைக்கும். வேளாண் பொருட்கள் உற்பத்தி விவசாயிகளுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் இருக்குது.
நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் வீணான வாக்குவாதங்கள் ஈடுபட்டு இருப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எதிரிகளிடமிருந்து விலகி இருப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். வியாபாரிகள் வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய குடும்ப சந்தோஷத்திற்கு குறைவில்லாத நிறைந்திருக்கும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு பிரச்சனைகள் வந்து நீங்கக்கூடியதாக இருக்கு. பெரியோர் ஆசையால் நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அவிட்டம் 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் தொலை தூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். உதவிகரமான புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. எழுத்து தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு கௌரவ பட்டங்கள் கிடைக்கும். தூர பயணங்கள் உங்களுக்கு எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அண்டை வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரரால் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. புதிய வேலை தொடர்பான வணிக நிலை மாறக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய கல்வியில தேர்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்கு. சேவை செய்யும் முகமாக பொது நலத்துல ஈடுபட்டு புகழ் பெறுவீங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.